Hi friends, welcome to Joshi's kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பசும்பால் ஆடையிலேருந்து நெய் எப்படி காய்ச்சறது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து நான் ஒரு 2 மாதமாக ஆடை எடுத்து வச்சுருந்ததுங்க. எப்பயுமே ஒரு 3 மாதம் 4 மாதம் விட்டுருவேன். ஸோ அது வந்து ரொம்ப வேலை அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால இந்த 2 டிஃபன் பாக்ஸ் மட்டும் நான் எடுத்துட்டேன். இது 2 மாதம் தான். இது வந்து 3வது டிஃபன் பாக்ஸ். இது வந்து ஒரு 4 நாள் மட்டும் எடுத்து வச்ச ஆடைங்க. இப்போ வந்து வெண்ணெய் எடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஃப்ரீசரில் நம்ம அந்த ஆடையை ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம வெண்ணெய் எடுக்கிறதுக்கு முன்னாடி 1 மணி நேரம் நம்ம வெளியே எடுத்து வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அடித்து வெண்ணெய் எடுத்தோம் அப்படின்னா நல்லா வெண்ணெய் ஒட்டாமல் திரண்டு வரும். இது வந்து என்னோடய தங்கச்சி சொன்னது. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், மேலே எல்லாம் வெண்ணெய் நல்லா லட்டு மாதிரி திரண்டு வந்துச்சு. நான் இப்போயும் ஐஸ் வாட்டர் தாங்க ஊற்றுறேன். அதாவது கையில் வெண்ணெய் வந்து சுத்தமாக ஒட்டாது ஐஸ் வாட்டர் நம்ம ஊற்றி நம்ம எடுக்கும்போது. ஸோ அதெல்லாமே எடுத்து நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட பாருங்கள் கையில் ஒட்டவே இல்லை. நம்ம சாதம் புளிகிற மாதிரி நல்லா புளிஞ்சு கூட நம்ம போடலாம். அந்த அளவுக்கு வெண்ணெய் கையில் ஒட்டலை. இப்போ இதே மாதிரி நம்ம எடுத்து வச்ச எல்லா ஆடையுமே வந்து மிக்சிக்குள்ளே போட்டு தண்ணி நல்லா ஊற்றிட்டு, தண்ணி வந்து அந்த ஆடையை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணுங்க. அப்போ தான் அந்த தண்ணி சலசலன்ட்டு மிக்சியில் ஓடும்போது தான் நமக்கு வந்து நல்லா திரண்டு வரும், வெண்ணெய் திரண்டு வரும். நம்ம தண்ணி கம்மியாக ஊற்றிட்டு ஆடை அதிகமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா அவ்வளோவா வராது. இது பாருங்கள், நல்லா லட்டு மாதிரி திரண்டு வந்துருச்சு. மீதி இருக்க நம்ம வெண்ணையும் நம்ம எடுத்து போட்டுடலாம். பாருங்கள், அப்படியே நல்லா உருண்டு வந்துருச்சு, கையில் சுத்தமாக ஒட்டலை. இது வந்து அடுத்த பேட்ச்சு. ஸோ இதையும் நம்ம எடுத்து பாத்திரத்துக்குள்ளே போட்டுடலாம். இப்போ இது வந்து 2 மாதம் நான் வந்து எடுத்து வச்சுருந்த ஆடைங்க. அதிலிருந்து நமக்கு இந்த அளவுக்கு வெண்ணெய் கிடச்சிருக்கு. இப்போ லீவ்னால அப்படின்றதுனால நான் டக்குன்னு செஞ்சுட்டேன். வேறு வேலை அவ்வளோவா இல்லை, சமைக்கிற வேலை வேறு வேலை இருக்காது இல்லைங்களா. ஸோ இது வந்து சம்மர் ஹாலிடேஸ் அப்படின்றதுனால ஒரு 2 மாதத்தில் எடுத்துட்டேன். இதே ஒரு ஸ்கூல் டைம் அப்படின்ட்டு இருந்துச்சு அப்படின்னா 2 மாதத்தில் எடுத்துருக்க மாட்டேன் டக்குன்னு. ஏன்னா இது வந்து வேலை நிறைய இழுக்கும் இல்லைங்களா. தண்ணி அப்படியே அந்த மிக்சி ஃபுல்லாக பக்கத்துல எல்லாம் தண்ணியெல்லாம் தெரிச்சிருக்கும். அந்த பாத்திரம் கழுவி எடுக்கிறது, ஜாரு, அந்த ஆடை எடுத்து வச்ச பாத்திரம், அதெல்லாம் பயங்கர வேலைங்க. எனக்கு இது எப்பயுமே ரொம்ப பெரிய வேலையாகவே தான் ஃபீல் பண்ணுவேன். அதனால் மேக்ஸிமம் ஐயோ இது எடுக்கணுன்னாவே செய்யவே மாட்டேன். அந்த வேலையை செய்யணுன்னாவே அது டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணவே மாட்டேன். ஸோ இந்த டைம் வேலை இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்றதுனால 2 மாதத்துலேயே டக்குன்னு எடுத்துட்டேன். டிஃபன் பாக்ஸ் கம்மியாக, 2 டிஃபன் பாக்ஸில் தான் நம்ம ஆர்டர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா. அதனால் வேலை கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. நம்ம நிறைய எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா தான் வேலை அதிகமாக இருந்திருக்கும். பாருங்கள், எல்லா வெண்ணெயுமே எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வெண்ணெயை நம்ம ஒரு 3-4 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அதாவது அந்த தண்ணி பாருங்கள், நார்மல் நம்ம தண்ணி ஊற்றுற கலர்லேயே வரணும். இப்போ பாருங்கள், அப்படியே கலர் வந்து வெள்ளையாக அந்த பால் மோர் மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா. ஸோ அந்த பாலோட வாசனை எல்லாமே போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நெய் வந்து நமக்கு அந்த பால் வாடை இல்லாமல் நல்லா வாசமாக வரும். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த வெண்ணெய் எல்லாமே ஒரு வாணலில் போட்டு நம்ம உருக்கி எடுத்துக்கலாம்.
கடைகளில் நம்ம அவ்வளோ காசு கொடுத்து வாங்குவோம், வெண்ணெய் ஆகட்டும் நெய் ஆகட்டும். ஆனால் அது 100% பியோர் அப்படின்ட்டு நம்மளால் சொல்ல முடியாதுங்க. வீட்டில் நம்ம அந்த மாதிரி பசும்பால் ஆடை எடுத்து நம்ம நெய் காய்ச்சும் போது நமக்கு 100% பியோர் நெய்யும் கிடைக்கும், வெண்ணெயும் கிடைக்கும். அது நமக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா, நம்ம வீட்டிலையே செஞ்சது அதுவும் நமக்கு பியூராக கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அப்படியே வீடே அவ்வளோ மணமாக இருந்துச்சுங்க, அவ்வளோ வாசம். அதுவும் இந்த முருங்கை இலை வாஷ் பண்ணி போட்டதுக்கப்புறம் அவ்வளோ வாசமாக இருந்ததுங்க. இப்போ இந்த நெய்க்கு தேவையான அளவு நம்ம உப்பு கண்டிப்பாக சேர்க்கணும். உப்பு சேர்க்கல அப்படின்னா நம்ம தோசையாகட்டும் இல்லை சாதத்துலேயாகட்டும் நம்ம நெய் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோவா நமக்கு டேஸ்ட்டே தெரியாது. அதனால் கண்டிப்பாக அந்த நெய்க்கு தேவையான உப்பு சேர்த்திக்கணும். இப்போ முருங்கை இலை எல்லாமே சேர்த்தியாச்சு. முருங்கை இலை நான் கொஞ்சம் அதிகமாகவே தாங்க போட்டிருக்கேன். என்னோடய பொண்ணு இது வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் முருங்கை எல்லாமே போட்டிருக்கேன். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம முருங்கை இலை எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதை ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே நான் ரொம்ப தடுமாறி போயிட்டேங்க. ஏன்னா வானல் வந்து அவ்வளோ சூடாக இருந்தது, என்னால் பிடிச்சி ஊற்றவே முடியலைங்க. பத்தாததுக்கு இந்த நெய் இப்படி சிந்தி சிந்தி வந்துகிட்டே இருந்தது, என்னால் கரெக்டாகவே ஊற்ற முடியல. அப்புறம் அப்படி இப்படின்னு தடுமாறி எப்படியோ வந்து சம்படத்தில் ஊற்றி வச்சிட்டாங்க. அவ்வளோதான், நம்மளோட பசுமாட்டு நெய் வந்து ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.